நீங்கள் ஆராதிக்கிற தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசத்தை உண்டாக்கி கர்த்தரை விட்டு நம்ம பிரிச்சிடணும். கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்துல நாம் பின்வாங்கி போய்விட வேண்டும். கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கையில நாம் கர்த்தரை விட்டு தூரமாய் போய்விட வேண்டும். கர்த்தரை விட்டு எப்படி நம்மை பிரிக்கலாம் என்று சொல்லி பிசாசு பல விதத்துல போராடுவான். அதனாலதான் கர்த்தர் சொல்லியிருக்கிற காரியம், விழித்திருங்கள், விழித்திருங்கள். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றித் திரிகிறான். விழித்திருங்கள். நீங்க விழித்திருக்கல அப்படின்னா உங்களை அப்படியே கூட்டிட்டு போயிடுவான். கர்த்தருக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையை வாழும்படியாய், கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்யும்படியாய், கர்த்தர் பிரியப்படாத நடக்கைகளிலே நம்முடைய வாழ்க்கை போகும்படியான காரியத்தை அவன் செய்து நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை மறுதலிக்கும்படியான செயல்களை செய்திருவான். நிறைய பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சிட்டாரு, கர்த்தர் எனக்கு என்ன கொடுத்துட்டாரு, உனக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உனக்காக சொந்த குமாரனே கொடுத்திருக்கிறார். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு அதுதான் சொல்லுகிறது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? சொந்த குமாரனையே கொடுத்துட்டாருப்பா, இதுக்கு மேல வேற என்னத்தை உனக்கு கொடுக்காம இருக்க போறாரு? அவ்வளவு அன்பு பாராட்டின தேவன், அவ்வளவு கிருபை பாராட்டின தேவன் இன்றைக்கும் அதே கிருபையோடு அதே இரக்கத்தோடு உங்களுக்கு அதிசயங்களை அற்புதங்களை செய்ய அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன்.
அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ நான் அற்புதம் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். அதிசயத்தை செய்கிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அல்லேலூயா. Is a miracle working God. அவரால் மாத்திரம்தான் அற்புதங்களை அதிசயங்களை செய்ய முடியும். வேற யாராலையும் செய்ய முடியாது. மற்றெல்லாம் மாய வித்தை, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். இங்கே தானங்க இருந்துச்சு, அதெல்லாம் போயிருச்சு, அவ்வளவுதான். ஆனா நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் தான் நித்திய அதிசயமாய் நித்திய அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து காலங்காலமாய் நம்முடைய வாழ்க்கையில வாழும்படியான கிருபைகளை செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு அதிசயத்தை செய்த தேவன் ஈசாக்குக்கும் அதிசயத்தை செய்தார். ஈசாக்குக்கு அதிசயத்தை செய்த தேவன் யாக்கோபுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்தார். யாக்கோபுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்த தேவன் பனிரெண்டு கோத்திரங்களிலும் அதிசயம் அற்புதமாய் நடத்தினார். இன்றைக்கும் நம்மை நடத்துகிறார்.
அல்லேலூயா. எனவே கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே எந்த நெருக்கங்கள் வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைக்கக்கூடிய, நம்முடைய இருதயத்துல முதலாவது கொண்டு வரக்கூடிய காரியம், அன்றைக்கு ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்தாரே, இப்ப வந்திருக்கிற இந்த பிரச்சனை எனக்கு என்ன செய்து விட முடியும், இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில என்ன போராட்டத்தை எனக்கு கொண்டு வந்துட முடியும், என்னை மேற்கொண்டு விட முடியாது, நிச்சயமாய் கர்த்தர் என்னை காத்துக் கொள்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தரை நாம் அண்டிக் கொள்ளுகிற ஜனமாய் காணப்படும் போது தேவன் அற்புதங்களை அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து நம்மை மகிமையாய் வாழ வைக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.